பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சிஎம்மோட பையன் லோகேஷ், அவரு எம்எல்ஏவா இருக்கிற தொகுதி தான் ஃபுல்லா தண்ணியில இருக்காங்க. ஆனா இவர் வந்து ஹைதராபாத்துக்கு ஜாலியா போயிட்டாங்க. அங்க இருக்கிற ஜனங்க தண்ணியில இருக்காங்க, அவங்கள காப்பாத்தணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அங்க இருக்கிற குழந்தைக்கு பால் அனுப்பணும், எந்த விதமான யோசனை இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. Revenue minister, home minister, municipal minister, irrigation minister எல்லாமே ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. யாருமே ஏபில இல்ல மூணு நாள். இதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். இன்னைக்கு ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு நல்ல மனசு கவர்மெண்ட்ல இல்லாதனால நிறைய பேர் இறந்துட்டாங்க. இன்னைக்கு நீங்க சொல்லணும்னா ஜெகன்மோகன் ரெட்டி விஷன் இருக்கிற லீடர், அவர் வந்து கிருஷ்ணலங்கால ப்ரொடெக்ஷன் வால் கட்டினதுனால இன்னைக்கு ஒரு லட்சம் பேர் உயிரோட இருக்காங்க. ஒரு டெத்து கூட நடக்கல. அதுதான் லீடர் செய்ய வேண்டியது. ஆனா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு வீடு எங்க தண்ணியில போயிடுமோ, ஒரு ரெண்டட் வீடை காப்பாத்துறதுக்காக ஜனங்களுக்கு எச்சரிக்கை பண்ணாம புடமேரு கெனால் வந்து லெவன் கேட்டு தூக்கிட்டாங்க. ஜனங்களுக்கு ஒரு நாள் முன்னாடி இல்ல ஒன் ஹவர் முன்னாடி சொல்லியிருந்தாலும் அவங்க சேஃபான பிளேஸ்க்கு ஓடி போயிருப்பாங்க. எந்த விதமான ஒரு இன்டிமேஷன் இல்லாம சிஎம் வீடை காப்பாத்துறதுக்கு பதினோரு கேட்டு திறந்து எனக்கு விஜயவாடா ஃபுல்லாமே ஃபுல்லாவே வெள்ளம். முன்னாடியே சிஎம்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து அங்கேருந்து அவரை சேஃபா கொண்டு போயிருந்தா இன்னைக்கு விஜயவாடா சேஃபா இருந்திருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டமான விஷயம், நிறைய பேர் இறந்துட்டாங்க. இன்னும் யார் யார் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரியவுமே எனக்கு கரண்ட் இல்லை, சாப்பாடு இல்லைன்னு அவங்க வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் அனுப்பும் போது அது பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு, கண்ணில் தண்ணியே வந்துட்டே இருக்கு. ஆனா இந்த கவர்மெண்ட்டுக்கு பாவமாவே தோணலை. விஜயவாடால நடக்கிற வெள்ள சேதம் ரொம்ப ரொம்ப கஷ்டமானது, கவலையானது. இது பியூர்லி கவர்மெண்ட் ஃபெயில்யூர்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா முப்பதாம் தேதி மழை வரப்போகுதுன்னு இருபத்தெட்டாம் தேதி central government weather report, state weather report சிஎம்க்கு கொடுத்திருக்காங்க. ஆனா சிஎம், அபிஷியல்ஸ், மினிஸ்டர்ஸ் எந்த விதமான ப்ரிகாஷன்ஸ் எடுக்காம ஜனங்களை அலர்ட் பண்ணாம அவங்க பாட்டுக்கு ஹைதராபாத் ஹாலிடேக்கு போனதுனால தான் இந்த விதமான ஒரு சூழ்நிலை வந்ததுன்னு நாங்கள் சொல்ல முடியும். ஏன்னா ஃப்ரைடேன்னா எல்லாம் ஹைதராபாத் போயிடுவாங்க, மண்டே தான் வருவாங்க. இந்த த்ரீ டேஸ் நீங்க பார்த்தீங்கன்னா ஜனங்க த்ரீ லேக் பீப்புள் தண்ணியில அப்படியே இருக்காங்க. அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குழந்தைங்களுக்கு பால் இல்லை, வயசானவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஒரு வா ஒரு வாட்டி யோசனை பண்ணுங்க. இதே ஜெகன்மோகன் ரெட்டி கொண்டு வந்த வாலண்டியர் சச்சிவாலயா விவஸ்தா, அப்படியே ரேஷன் வெஹிக்கல்ஸ் இது இருக்கும்போது எல்லாமே வீட்டுக்கு வீடு சேரப்போகுது. அதெல்லாமே டெமாலிஷ் பண்ணாங்க. இன்னைக்கு மூணு நாளா ஜனங்களுக்கு எதுவுமே அவங்க கொடுக்க முடியல. இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஜனங்களுக்கு எல்லாருக்கையும் பேசி அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கும் போது தான் இந்த கவர்மெண்ட் எல்லாமே இப்போ வந்து ஒரு டூரிஸ்ட் மாதிரி ஒரு போட்டை போட்டு சுத்தி கை காட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஜனங்க பார்த்தா அழுகுறாங்க, கோமா திட்டுறாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு பாவமா தோணல. இன்னைக்கு பசங்களுக்கு பால் இல்லைன்னு ஒரு அம்மா சொல்லிட்டே இருந்தா அவர் கை காட்டிட்டு போறாரு.